இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், singapore க்கு வந்துட்டு போனதுலேருந்து Kim Jong-un உன்னை பற்றின புது புது தகவல்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் அவருடைய சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே ஆச்சரியப்பட வைக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். அவருடைய மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னா 5 முதல் 8 பில்லியன் பவுண்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பவுண்டு வந்து இங்கிலாந்துடைய நாணயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு சம்பாத்தியம் எப்படி வந்துச்சு அப்படின்னா சட்டவிரோதமாக தான் நிறைய சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா தந்தம் கடத்துறது, போதைப் பொருள் கடத்துறது அப்படின்னு நிறைய வேலைகள் இவர் செய்வாராம். இது தவிர ஐரோப்பா ஆசிய நாடுகள்ல அதிகமான வங்கி கணக்குகள் இவருக்கு இருக்கு. அவருடைய சொத்துக்களை எப்படிலாம் செலவழிக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது ஆண்டிற்கு 440 மில்லியன் பவுண்ட் வந்து செலவு செய்யறாராம். இதுல வந்து 22 மில்லியன் பவுண்டை வந்து மதுபானம் வாங்கி செலவழிச்சிருவாராம். 5 மில்லியன் பவுண்டு வந்து கப்பல், கார் இதெல்லாம் வச்சிருக்காராம். 25 மில்லியன் பவுண்டை வந்து தன்னுடைய ஆடம்பரமான மாளிகைக்கு செலவிடுறாராம். 7 மில்லியன் பவுண்டுல வந்து கடிகாரங்கள் வாங்கி அதிகமா கட்டி இருக்காராம். ஸோ இந்த மாதிரியான புது புது தகவல்கள் இப்ப Kim Jong-un உன்னை பத்தி வந்துகிட்டு இருக்கு. வடகொரியாங்கிற ஒரு கம்யூனிஸ்ட் நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தனிப்பட்ட சொத்துக்கள் இருக்கவே கூடாது. ஆனா அந்த நாட்டுடைய அதிபர் Kim Jong-un உன்னுக்கு இவ்வளவு சொத்துக்கள் வந்தது எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.